நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் பாத்ரூம் போவாங்க குளிக்கிறதுக்காக வேண்டி. தண்ணி திரி விட்டுருவாங்க, அதை பக்கெட்டில் நிறைஞ்சு கீழே போய்கிட்டே இருக்கும். ஷாம்பு போடுவார், சோப் போடுவார், மூணு டைம் நாலு டைம் சோப் போடுவார். ஸோ அந்த டைம் எல்லாமே தண்ணி அந்த பக்கெட்டில் நிறைஞ்சு கீழே போயிட்டே இருக்கும். அப்படி கீழே போகிற தண்ணினால யாருக்காச்சும் என்ன பயனுன்னா கிடையாது, எல்லாமே வேஸ்ட்டு தான். தண்ணியினுடைய கஷ்டம் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. டவுனில் இருக்கிறவங்க தண்ணி கூட காசு கொடுத்து தான் வாங்கி ஆகணும். அதெல்லாம் நீங்களும் அந்த மாதிரி நிறைய தண்ணி வேஸ்ட் பண்ணி குளிக்கிற நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹேபிட்டை மாற்றிக்கிங்க. உங்கள் வீட்டில் இருந்தாங்கனாலே சொல்லிக் கொடுங்க. இன்னொரு பழமொழி கூட உண்டு, தண்ணியை யாரெல்லாம் அதிகமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்க கையில் காசு நிற்காது, தண்ணி மாதிரி நிறைய செலவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வில்லேஜில் கூட சொல்லுவாங்க, தண்ணி மாதிரி காசை செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்துங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். My we three ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு நபர் ஐந்து முறை அப்டேட் ஆனார் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான்கு முறை வந்து celing amount கிடைக்கும், ஐந்து முறை கமிஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அது சார்ந்த டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு கிரவுன் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஓஎம்மாக ஜாயின் பண்ணுறாரு, அதே ஃப்ரீ ஜாயினிங். அவர் வந்து பிஎம்மாக அப்டேட் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் பதினஞ்சு ரூபா கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் அவர் செய்யக்கூடியது. அதே நபர் வந்து சில்வர் மெம்பராக அப்டேட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு celing amount அஞ்சு ரூபா கிடைக்கும். அதுக்கப்புறமா கமிஷன் அமௌண்ட்டு நூற்றம்பது ரூபா ஒரு முறை மட்டும் கிடைக்கும். அதே நபர் மீண்டும் கோல்டாக அப்டேட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கமிஷன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், celing amount வந்து ஐம்பது ரூபா எக்ஸஸாக கிடைக்கும். அதே நபர் டைமண்ட் மெம்பராக அப்டேட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து கமிஷன் மூவாயிரம் ரூபா கிடைக்கும், celing amount நூறுரூவா எக்ஸஸாக கிடைக்கும். அதே நபர் க்ரௌன் மெம்பராக உங்களுக்கு கீழே அப்டேட் பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்த கமிஷன் ஆறாயிரம் ரூபா கிடைக்கும், celing amount இரநூறுவா கிடைக்கும். இது எல்லாம் ஒரே நபர் இத்தனை செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரார் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு நான் சொன்ன பெனிஃபிட் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த செய்யக்கூடிய நபருக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிளான்லேருந்து அடுத்த பிளான் அப்டேட் ஆகும் பொழுது புதுசாக தான் அவர் அமௌண்ட் பே பண்ணணும். உதாரணத்துக்கு அந்த நபர் இப்போ வந்து டைமண்டு வந்துட்டார், அடுத்தது நான் வந்து க்ரௌனை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாருன்னா அவர் மறுபடியும் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் பே பண்ணால் தான் அவர் சிஎம்மாக மாற முடியும், இல்லைன்னா மாற முடியாது. அதனால் கீழே இருக்கிற நபர்கள் எந்த பிளான்லேருந்து எந்த பிளானுக்கு சேஞ்சஸ் ஆகும்போதும் அவருடைய அப்லைனுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஆனால் அந்த அப்டேட் ஆகக்கூடிய நபர் இந்த மாதிரி படிப்படியே போனார்னா அவருக்கு நிறைய அமௌண்ட்டு நிறுவனத்துக்கு பே பண்ணி நிறுவனம் கொடுக்கக்கூடிய பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வரும். அதனால் பிஎம்லேருந்து அடுத்த பிளானுக்கு போகும் பொழுது நீங்கள் ஒரு முறைக்கு நூறு முறை சிந்திக்கணும். ஏன்னா அடுத்த பிளான் போயிட்டு மறுபடியும் அடுத்த பிளான் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஃபுல் பேமெண்ட்டு தான் கட்டணும். அதனால் நான் இந்த பிளானுக்கு தான் போவேன், டைமண்டாக இதுக்கு மேலே நான் அப்டேட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் டைமண்ட் பண்ணலாம். இப்போதைக்கு ஒரு முப்பதாயிரம் இருக்குது சார், நான் வந்து ஒரு கோல்டு மெம்பரை அப்டேட் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து நான் கிரவுன் மெம்பரை அப்டேட் பண்ணிக்கலான்னா அப்போ நீங்கள் அந்த ஃபுல் அமௌண்ட்டை தான் பே பண்ணணும். ஏற்கனவே கட்டிய அந்த முப்பதாயிரத்தை மைனஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நிறைய நபர்கள் இது தெரியாமல் அப்போதைக்கு இருக்கிற காசை வச்சு ஏதாவது ஒரு பிளான் அப்டேட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே நிறைய நபர்கள் வரும் பொழுது அவங்க வந்து சிஎம் அப்டேட் ஆகும் பொழுது அவங்கக்கிட்டேருந்து நம்மளுக்கு celing amount கிடைக்காம போயிருமே அப்படின்ற பட்சத்தில் மீண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் அங்கே வருது. இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, நிறுவனத்தில் மறுபடியும் நீங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு சூழல் அங்கே வருது. அதனால் ஒரே நபர் அஞ்சு பிளானில் தொடர்ச்சியாக அவரே அப்டேட் பண்ணாலே உங்களுக்கு அவர்கிட்டேருந்து கமிஷன், celing amount எல்லாமே கிடைக்கும், பிஎம் உறுப்பினரை தவிர. அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மேலே இருக்கிற பிளானுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் டைமண்டாக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் சிஎம்மாக மாறுறாங்கன்னா உங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து எதுவுமே கிடைக்காது. நீங்கள் இருக்கிற பிளானோ உங்களுக்கு ஈக்குவல் பிளானோ அதுக்கு கீழே இருக்கிற பிளான்லேயோ அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். அதனால் இந்த படிப்படியாக முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிளானை தயவுசெய்து யாரும் கைப்பற்ற வேண்டாம். ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து பிளான் போகும்போது நீங்கள் அடுத்தடுத்த டைம் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் ஒரு முறைக்கு நாலு முறை சிந்திச்சு அதுக்கப்புறம் உங்கள் பிளானை அப்டேட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய நபர்கள் இப்போ வந்து சிஎம்முக்கெல்லாம் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய நபர்கள் வந்து நேற்று பேமெண்ட் பண்ணிவிட்டு ஒன்றும் பின்னு வரல அப்படின்னு கேட்குறீங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். நாங்கள் அமௌண்ட்டு கம்பெனிக்கு அனுப்பிச்சதுலேருந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு டேஷ்போர்டெல்லாம் அனுப்பிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களாம் வெரிஃபை பண்ணி பார்த்து நமக்கு பின்னு அனுப்புறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இன்னொரு நபர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார் நேற்று, நான் வந்து தீபாவளிக்கு ஒரே நாள் ஒரு கேப்சா ஃபுல் அமௌண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் அதை நேற்று சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், சார் இது எனக்கு உடன்பாடு இல்லை, ஏன்னா தீபாவளிக்கு நிறைய வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊருக்கு வருவாங்க. அப்போ வந்து நான் நிறைய கேப்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்கக்கிட்ட நான் போட்டு காமிக்க முடியும். பாரு இந்த மாதிரி அடித்தா இந்த மாதிரி அமௌண்ட் வருது. நான் ஒரு தேட்டருக்கு போவேன், அங்கே நிறைய நபர்கள் வருவாங்க, நான் அங்கே கேப்ஸா அடிப்பேன். அங்கே எனக்கு நாலு பேர் பார்த்தா எனக்கு கீழே ஒரு ஓஎம்ஐடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஊரில் ஒரு மாமா வீட்டுக்கு போகிறேன், மாமா பசங்க வெளியிலலாம் வெளியூரில் வெளிநாட்டில் இருப்பாங்க, இந்த பண்டிகைக்கு வந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே கேப்சால் வந்துட்டு நான் எப்படி அடுத்து போட்டு காமிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஓ, அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். அப்படியும் சில கருத்து கணிப்பு இருக்குது, இப்படியும் சில கருத்து கணிப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் நிறுவனம் என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் ஒரே கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. வந்துச்சுனாலும் சந்தோஷம்தான். அதே மாதிரி இந்த மாதிரி நபர்கள் கேட்குற மாதிரி இப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்குது, எதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கூட நிறுவனம் யோசனை பண்ணலாம். அதனால் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய my V three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.